அனைவருக்கும் வணக்கம். இன்று 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி. நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னதாக இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து 1 லட்சம் ரூபாய் வீதம் 500 லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினம் இன்று. காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கில் ஆர்ப்பாட்டங்கள். குற்றச்செயல்கள் இன்றைய சமூகத்தை உருவாக்குவதற்கு ஒட்டுமொத்த போலீசாரும் பணியாற்றி வருவதாக போலீஸ் மா அதிபர் தெரிவிப்பு. கைது செய்யப்பட்ட கெஹல்பத்தர பத்மே உள்ளிட்ட குழுவினர் இன்றிரவு நாட்டுக்கு. லஞ்சம் தொடர்பான வழக்கு விசாரணைகளுக்காக தனியான நீதிமன்றம். நாட்டின் ஊழலுக்கு எதிரான வேலை திட்டங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் தொடர்ச்சியாக ஒத்துழைப்பு. ஒத்துவில் கோமாரி பஸ் விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு, 57 பேர் வைத்தியசாலையில். ட்ரம்பின் பெரும்பாலான தீர்வை வரிகள் சட்டவிரோதமானவை, அமெரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பு.
News First headlines.
பிரதான அனுசரணை.
அந்த குணவளமிடமிருந்து 1 லட்சம் ரூபாய் வீதம் 500 லட்சம் ரூபாய் பெறுமதியான பண வைப்பினை வெல்லுங்கள்.
இனி விரிவான செய்திகள். சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினம் இன்றாகும். இதனை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் நீதி கோரி போராட்டங்கள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு நீதி கோரி மட்டக்களப்பில் பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு கல்லடி பாலத்துக்கு அருகாமையில் ஆரம்பமான பேரணி காந்தி பூங்கா வரை முன்னெடுக்கப்பட்டது. வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்படுதலிலிருந்து நம் அடுத்த தலைமுறையினை பாதுகாப்பதற்காக ஒன்றிணைவோம் எனும் துணைப்பொருளில் பேரணி முன்னெடுக்கப்பட்டது. அம்பாறை, திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பைச் சேர்ந்த காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், மதகுருமார், பல்கலைக்கழக மாணவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
உள்நாட்டு விசாரணை பொறிமுறையை முற்றாக நிராகரித்து சர்வதேச நீதி பொறிமுறையை கோருகின்றோம். இந்த சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் நீதியை நிலைநாட்டுமாறு சர்வதேச சமூகத்தை மீண்டும் ஒருமுறை கோருகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என சர்வதேசத்திடம் நீதி வேண்டி போராடி வருகின்றோம்.
இந்த 16 வருடத்தில் எங்களுடன் கூட இருந்து தங்களது உறவுகளை பார்த்து பார்த்து தங்களது உறவுகள் வந்து சேர்வார்கள் என்று போராட்டத்தில் இருந்து இன்று 300க்கும் மேற்பட்ட தாய்மார்களை நாங்கள் இன்று இழந்து நிற்கின்றோம். இன்று எங்களுக்கு பல பல ஜனாதிபதிகள் மாறி மாறி வந்தாலும் எங்களது நீதிக்கான போராட்டம் என்பது சர்வதேசத்தை நோக்கிய பயணம் என்பதை நாங்கள் தெளிவாக கூறி நிற்கின்றோம்.
சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தினமான இன்று வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கு நீதி கோரி வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் செம்மணியில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. சங்கிலியன் பூங்கா முன்றலில் இருந்து பேரணியாக செம்மணி வரை சென்று போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டத்தில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர், பல்கலைக்கழக மாணவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர்.
எனது இரண்டு மகன்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளார்கள். அந்த வகையிலே கிட்டத்தட்ட 3000க்கு மேற்பட்ட நாட்களில் வீதி வீதியாக நாங்கள் அலைந்து சர்வதேசத்திடம் நீதி கோருகின்றோம். இருக்கின்ற பொழுதாவது எங்களுடைய பிள்ளைகளுடைய செய்தியை எங்கள் காதுகளில் கேட்டு இறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். உண்மை கண்டறியப்பட வேண்டும்.
அந்த உறவுகளுக்கான தேடல்கள் வீதியோரங்கள் எங்கிலும் புகைப்படங்களுடன் எங்களுடைய உறவுகள் தொடர்ச்சியாக அவர்களை தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் இதுவரைக்கும் மாறி மாறி வந்த எந்த ஒரு இலங்கை அரசாங்கமும் இதற்கான நீதி பொறிமுறையை வழங்குவதாக எங்களுக்கு தெரியவில்லை. மறுபடியும் அந்த OMB என்ற சுழலுக்குள் மீண்டும் எங்களுடைய மக்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. சர்வதேசம் மட்டும்தான் இவர்களுக்கான நீதிக்கான ஒரு விசாரணையை கொடுக்கும் என்று எங்களுடைய மக்கள் வந்து நம்புகின்றார்கள்.
இந்த போராட்டத்துக்கு, உறவுகளை தேடுகின்ற பயணத்துக்கு எந்த நீதியும் இதுவரை கிடைக்கவில்லை. எங்களுக்கான நீதி உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்ற வகையிலே எதிர்வரும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவையினுடைய 60வது கூட்டத்தொடரிலே இந்த இனப்படுகொலையை செய்திருக்கக்கூடிய, இன அழிப்பை செய்திருக்கக்கூடிய அத்தனை இனப்படுகொலையாளிகளையும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் பேரவை நிறைவேற்ற வேண்டும்.
இலங்கையில் காணாமற் போனோர் தொடர்பான அலுவலகம் அடைந்துள்ள முன்னேற்றம் தொடர்பில் மக்களை தெளிவூட்டும் நிகழ்வொன்று அலரி மாளிகையில் நேற்று நடைபெற்றது.
අපගේ ජාති ආරක්ෂාව සහ අපගේ පුරවැසියන්ගේ අයිතිවාසිකම් යන දෙකම ආරක්ෂා කරන නීතියක් අපි ඉදිරිපත් කරමු.
தேசிய பாதுகாப்பு மற்றும் பொதுமக்களின் உரிமையை பாதுகாக்கும் சட்டத்தை நாம் முன்வைப்போம்.
That the Prevention of Terrorism Act will be abolished.
September மாதம் ஆரம்பத்தில் பயங்கரவாத தடுப்பு சட்டம் நீக்கப்பட்டு அதற்கு பதிலாக புதிய சட்டம் மூலம் பாராளுமன்றத்தில் கொண்டுவரப்படவுள்ளது.
By September, the committee will be able to bring in a new draft. අතුරුදහන් වූවන්ගේ පවුල්වල සිදු වූ හානි පූර්ණය කිරීමට නව ක්‍රමයක් හඳුන්වා දීමට කටයුතු කරමින් සිටිනවා.
காணாமல் போனவர்களின் குடும்பங்களில் ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை மதிப்பீடு செய்ய புதிய முறைமையை அறிமுகப்படுத்தவுள்ளோம்.
නව ක්‍රමය මගින් මෙතෙක් සිදු වූ ප්‍රමාදයන් වළකමින් සහ විනිවිදභාවය තහවුරු කරමින් එක්වරක් ගෙවීම් වලින් ඔබ්බට ගොස් දිගු කාලීන සහයෝගයක් ලබා දීමට හැකි වෙනවා.
புதிய முறையினூடாக தற்போது காணப்பட்ட தாமதத்தினை இல்லாமல் செய்து வெளிப்படைத்தன்மை உறுதிப்படுத்தப்படும் வகையில் ஒருமுறை இழப்பீட்டு கொடுப்பனவினை தாண்டி நீண்டகால நிவாரணம் வழங்க முடியும்.
මේ ක්‍රියාමාර්ග වලින් අපි තුවාල සුවපත් කිරීම පමණක් නෙමෙයි, විශ්වාසය සංහිඳියාව සහ එක්ජාතියක් ලෙස අපගේ අනාගතය ශක්තිමත් කිරීමට කැප වෙනවා.
இதன் மூலம் பிரச்சினைக்கு தீர்வினை வழங்குவது மாத்திரமன்றி நல்லிணக்கம் ஒரே இனம் என்ற ரீதியில் எதிர்காலத்தினை கட்டியெழுப்ப முடியும்.
ඒ වගේම
உங்களுக்கான நீதியை நிலைநாட்டுவதற்காக பாடுபடுவோம். உங்களின் மீதான அனுதாபத்தில் இதனை கூறவில்லை.
ඔබ වෙනුවෙන් යුක්තිය ඉටු කිරීමටත් බැඳී සිටිනවා. ඒ නිසා අපි ඔබට අනුකම්පා කරන නිසා නෙමෙයි, යුක්තිය ඔබගේ පාරමායිතියක් වන නිසායි.
நீதி உங்களின் உரிமை. இந்த பிரச்சினை அடுத்த தலைமுறைக்கு செல்லாது. இதனை நாங்கள் தீர்ப்போம். இதனை இழுத்தெடுத்து செல்ல மாட்டோம்.
This problem cannot go on to the next generation, not even our next term.
இந்த நாட்டின் அரசியல் மிகவும் வித்தியாசமான முறையில் காணப்படுகின்றது.
We have to solve it.
வெளிநாட்டில் உள்ள நிபுணத்துவம் வாய்ந்தவர்கள் எங்களுக்கு உதவ முன்வரும் சந்தர்ப்பத்தில் அவர்கள் அதனை பிழையான வழியில் கொண்டு செல்கின்றார்கள்.
It cannot be dragging on. The political culture of this country was very defensive. Whenever international friends tried to help us with expertise and assistance, they took it the wrong way.
இந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். நாம் தீர்ப்போம். மனித புதைக்குழியை பொறுத்தமட்டில் நாம் அதனை சிறப்பாக கையாண்டு வருகின்றோம். எமக்கு உதவிகள் தேவைப்படுகின்றன.
This problem has to be solved. And also we will, even when it comes to mass graves, we are doing a good job, but we need help.
அவற்றை சர்வதேச சமூகத்திடம் கோரியுள்ளோம். தென்னாப்பிரிக்கா, சுவிட்சர்லாந்து மற்றும் ஜப்பானிடம் கோரியுள்ளோம். தொழில்நுட்ப தரத்தினை அதிகரித்தல் மற்றும் விஞ்ஞானபூர்வ உதவிகளை வழங்க அவர்கள் இணங்கியுள்ளார்கள்.
A proposal has now been prepared seeking help, and I will tender it to the three honorable embassies who spoke with me, South African, Swiss, and the Japanese one.
அதிகளவிலான கண்ணீர் சிந்தப்பட்டுள்ளது. அதிகளவான இரத்தம் சிந்தப்பட்டுள்ளது. இனிவரும் காலங்களில் தீர்வினை நோக்கி பயணிக்க வேண்டும்.
And I, as a Minister of Justice and my government, will stand by what we say.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் கிளிநொச்சியில் இன்று ஊடக சந்திப்பை ஏற்பாடு செய்து இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
எமக்கு நம்பிக்கை இருக்கிறது. இங்கே இருக்கும் காணாமல் போனவர்களுக்கோ அல்லது இறந்தவர்களுக்கோ இந்த புதைகுழிகளை தோண்டி நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அரசாங்கம் திடமாக இருக்கிறது. எங்களது ஜேவிபியினர் இந்த வலிகளை உணர்ந்திருக்கிறார்கள். இறந்தவர்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருப்பார்கள், அவர்கள் குடும்பம் கஷ்டத்தில் இருக்கிற உணர்வுகளை நாங்கள் உணர்கிறோம். அவர்களுக்கு பூரணமான நீதியை நாங்கள் பெற்றுக் கொடுப்போம். இவ்வாறான நாங்கள் நாடகமாட வேண்டிய தேவை இல்லை.
இந்தோனேஷியாவிலிருந்து கைது செய்யப்பட்ட கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் குற்றவாளிகள் ஐவர் ஏற்றிய விமானம் இந்தோனேஷியாவின் ஜகார்த்தா சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இலங்கைக்கு சற்று முன்னர் வந்தது. கட்டுநாயக்க விமான நிலையத்தினூடாக சற்று முன்னர் அவர்கள் அழைத்து வரப்பட்டனர். அண்மையில் இந்தோனேஷியாவின் ஜகார்த்தா நகரில் கைது செய்யப்பட்ட கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் 5 பேரை நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு விசேட போலீஸ் குழுவினர் இன்று காலை இந்தோனேஷியா நோக்கி சென்றிருந்தனர். கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட சிலர் சட்டவிரோதமாக சேர்த்த சொத்து தொடர்பில் தற்போது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை நேற்று பிற்பகல் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் பொறுப்பேற்கப்பட்டுள்ள பெக்கோ சமனின் மனைவியிடம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட பின்னர் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இலங்கை போலீஸ், இந்தோனேஷிய போலீஸ் மற்றும் சர்வதேச போலீசார் இணைந்து முன்னெடுத்த ஒன்றிணைந்த சர்வதேச சுற்றிவளைப்பின் போது கெஹல்பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன் மற்றும் பானதுரை நிலாங்க உள்ளிட்ட திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் 6 பேர் நேற்று முன்தினம் இந்தோனேஷியாவின் ஜகார்த்தா நகரில் கைது செய்யப்பட்டனர். குற்றங்கள் இடம்பெறாத சமூகத்தை உருவாக்குவதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவிக்கின்றார். சிரச டிவியில் ஒளிபரப்பாக உள்ள இலக்கிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட போதே போலீஸ் மா அதிபர் இதனை கூறினார்.
சட்டத்தை மீறுபவர்களை முறையான நடைமுறைகள் மூலம் தண்டனை பெற்றுக் கொடுக்க தேவையான வசதிகளை வழங்குவது அவசியம் என போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார்.
නීතිය ක්‍රියාත්මක කරනවා පමණක් නෙවෙයි, නීතියේ රැහැනට අසු වෙන මිනිස්සු දඬුවමින් කෙලවර වෙන නීතියක් රටක ක්‍රියාත්මක කරන්න.
சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது மாத்திரமல்ல, சட்டத்தை நடைமுறைப்படுத்தி தண்டனை பெற்றுக் கொடுக்கும் நடைமுறையொன்று அவசியம்.
Sri Lanka පොලිසිය කියන්නේ මේකේ එක පාර්ශ්වයක් විතරයි.
போலீசார் என்பவர்கள் இதில் ஒரு தரப்பினர் மாத்திரமே. நாம் விசாரணைகளை மேற்கொண்டாலும் வேறு ஏதாவது ஒரு இடத்தில் பிரச்சனை இருக்குமாக இருந்தால் இதனை எம்மால் சரியாக முன்னெடுக்க முடியாது.
මොන විමර්ශනය කරත් වෙනත් කටයුතු වල දුර්වලතා තියෙනවා නම් අපිට මේ අපරාධකාරයෝ නීතිය රැහැනට අසු කරනවා කියන එක 100% සාර්ථක වෙන්නේ නෑ.
எனவே அந்த நிறுவனங்களையும் நாம் பலப்படுத்த வேண்டும்.
සංකීර්ණ ක්‍රියාවලියක ප්‍රතිඵල තමයි දෙන්නේ.
அதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும்.
ඒකට ඒ ආයතනත් ඒත් එක්කම අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්න ඕන, ඒත් අවශ්‍ය සම්බන්ධීකරණය කරන්න.
உலகின் ஏனைய நாடுகளில் பாதுகாப்பு பிரிவினருக்கு வழங்கப்பட்டுள்ள வசதிகளை பார்க்கும் பொழுது இலங்கை போலீசாருக்கும் அவ்வாறான வசதிகள் கிடைக்க வேண்டும்.
අපි ගත්තොත් ලෝකේ දියුණු තත්ත්වයකට අපේ රට ගෙනියන්න ඕනේ.
சட்டத்தை நடைமுறைப்படுத்த விரும்பாத அதிகாரிகள் இருந்தால் அவர்கள் விலகிவிட வேண்டும் எனவும் போலீஸ் மா அதிபர் இதன்போது கூறினார்.
අපරාධ හා ප්‍රචණ්ඩත්වය පිළිබඳ බියකින් තොරව විශ්වාසයෙන් යුතුව ජීවත් වීමේ හැකි සාමකාමී පරිසරයක් බිහි කිරීම ශ්‍රී ලංකා පොලිසියේ දැක්ම.
குற்றங்களை இல்லாதொழித்து அனைவரும் அமைதியாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதே இலங்கை போலீசாரின் நோக்கமாகும். அதற்காக நான் எனது அதிகாரிகளை வழிநடாத்துகின்றேன்.
ඒ දැක්ම යථාර්ථයක් කරන්න තමයි මට අවශ්‍ය වෙන්නේ.
அதனை விரும்பாத அதிகாரிகள் இருந்தால் அந்த அதிகாரிகள் விலகிவிட வேண்டும்.
ඒකට මම මෙහෙවනවා මගේ නිලධාරීන්. ඒකට අකමැති නිලධාරීන් ඉන්නවා නම් ඒ නිලධාරීන්ම අයින් වෙන්න වෙනවා.
அதற்கு எவராவது ஒருவர் இடையூறாக இருந்தால் அந்த இடையூறுக்கான காரணம் அரசியல் அழுத்தம் அல்லது வேறு காரணமாக இருந்தால் நான் ஒருபோதும் தயங்க மாட்டேன்.
යම් අවස්ථාවකට ඒකට බාධා කරනවා නම් ඒ බාධා කිරීම මොනවා හරි දේශපාලන හරි වෙනවා හරි වෙනවා නම් මම කිසිම අවස්ථාවක පැකිලෙන්නේ නෑ.
எனது கடமைகளை நான் சரியாக நிறைவேற்றுவேன். தற்போது இருக்கின்ற அரசியல் சூழலில் எமக்கு இருக்கின்ற அழுத்தம் நாட்டில் சட்டத்தை சரியாக நடைமுறைப்படுத்துவதாகும்.
මගේ රාජකාරිය නිමා කරන්න. දැනට අපිට තියෙන තිබිලා තියෙන දේශපාලන පරිසරය තුළ බලපෑමක් තියෙනවා.
எனது கைகள் கட்டப்படவில்லை. சட்டத்தை உயர்மட்டத்தில் நிறைவேற்றுவதற்கான சந்தர்ப்பம் எனக்கு வழங்கப்பட்டுள்ளது.
ඒ බලපෑම මොකද්ද? නිවැරදි දේ කරන්න සහ ඒ අවශ්‍ය නීතිය බලාත්මක කරලා ඒ අවශ්‍ය ක්‍රියාමාර්ග.
அதனை நிறைவேற்ற முடியாவிட்டால் அது எனது பலவீனம் நினைக்கின்றேன். அத்துடன் நான் கூறும் விடயங்களை நிறைவேற்ற முடியாவிட்டால் அந்த அதிகாரிகள் அதற்கு பொருத்தமில்லாத என்று நான் நினைக்கின்றேன்.
අද මගේ අත් බැදලා නෑ. මට මගේ උපරිමය නීතිය බලාත්මක ඒක නිලධාරීන්ගේ දුර්වලතාවයක් කියලා මම සලකනවා.
கிளீன் sri Lanka வேலை திட்டத்தின் கீழ் லஞ்சம் மற்றும் ஊழலை தடுப்பதற்காக அரசு நிறுவனங்களுக்குள் புதிய பிரிவினை அறிமுகப்படுத்தியுள்ள நடவடிக்கையை டிரான்ஸ்பெரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் தலைவர் பிராங்சுவா வெலரியான் பாராட்டியுள்ளார். நாட்டின் ஊழல் எதிர்ப்பு வேலை திட்டத்துக்கு தொடர்ச்சியாக ஒத்துழைப்பு வழங்குவதாக டிரான்ஸ்பெரன்சி இன்டர்நேஷனல் சுட்டிக்காட்டியுள்ளது. டிரான்ஸ்பெரன்சி இன்டர்நேஷனல் தலைவர் பிரான்சுவா வெலரியானுக்கும் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. அரச மற்றும் தனியார் துறைகளில் ஊழலை எதிர்த்து போராடுவதற்கான அரசாங்கத்தின் தொடர்ச்சியான முயற்சிகளை பிரான்சுவா வெலரியோனுக்கு ஜனாதிபதியின் செயலாளர் எடுத்துரைத்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. ஊழல் எதிர்ப்பு இயந்திரத்தை வலுப்படுத்த அரசாங்கம் பல புதிய திட்டங்களை ஆரம்பித்துள்ளது எனவும் அவை ஏற்கனவே குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காட்டியுள்ளன எனவும் ஜனாதிபதியின் செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழலை ஒழித்தல், அரச நிதியை திறம்பட பயன்படுத்துவதை உறுதி செய்தல் மற்றும் நாட்டில் சிறந்த கலாசாரத்தை உருவாக்குதல் ஆகிய பரந்த நோக்கங்களுடன் லஞ்சம் மற்றும் ஊழல் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் திட்டங்களும் செயற்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஊழல் எதிர்ப்பு இலக்குகளை முன்னேற்றுவதில் அரசாங்கமும் சிவில் சமூகமும் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தை டிரான்ஸ்பெரன்சி இன்டர்நேஷனல் தலைவர் எடுத்துரைத்தார்.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் வழக்குகளை விசாரிப்பதற்கு தனி நீதிமன்றம் ஒன்றை அமைப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். மகர்கம நகரசபையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நடமாடும் சேவை நிகழ்ச்சியில் பங்கேற்ற போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார்.
වෙන්නේ රාජ්‍ය ආයතන ස්වාධීන කිරීම ඇතුළේ
அரச நிறுவனங்களை சுயாதீனமாக்குவதற்குள் சட்டத்தின் பயன்பாடு உரிய முறையில் முன்னெடுக்கப்படுகின்றது. தண்டனை சட்டக்கோவை எம்முடையது அல்ல, பொது சொத்து சட்டம் எம்முடையது அல்ல. நாட்டில் பொதுவான நீதியை நடைமுறைப்படுத்தப்படும் போது அவர்கள் கொஞ்சம் குழப்பமடைகின்றார்கள். சமூகத்தில் ஒரு வேண்டுகோள் காணப்படுகின்றது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் கோரிக்கை உள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் மேற்கொள்ளப்படும் முறைப்பாடுகள் தாமதமடைகின்றது. அதனை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேறு நீதிமன்றம் வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர். லஞ்ச ஊழலுடன் தொடர்புடைய வழக்கினை மாத்திரம் வேறு நீதிமன்றத்தின் ஊடாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள அவதானம் செலுத்தியுள்ளோம். நல்ல விடயமா கெட்ட விடயமா? விரைவாக செய்ய வேண்டும் இல்லையா? விரைவில் செய்ய வேண்டும்.
අහන්න. හොඳයිද නරකයිද? හොඳයි. ඉක්මන් කරන්නත් ඕනේ නේද? ඉක්මන් කරන්න ඕන මේවා. නේද?
சாதாரண முறைமையின் ஊடாக சென்றால் தாமதமாகும். ஆகவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் வழக்குகளை வேறு நீதிமன்றத்தின் ஊடாக விசாரணைகள் மேற்கொள்ள முடியும். கொள்கை ரீதியாக வேறு நீதிமன்றம் தேவை என்றால் பாராளுமன்றத்தினூடாக உருவாக்க வேண்டும். உட்கட்டமைப்பு வசதிகளை நாம் வழங்குவோம். அதுவே எமது செயற்பாடு, அரசியல்வாதிகளின் பங்களிப்பு.
ඒක තමයි දේශපාලඥයාගේ කාර්යභාරය.
அக்கரைப்பற்று கோமாரி வைத்தியசாலைக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் 57 பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
வலிமடையிலிருந்து தீகவாபிக்கு வழிபாட்டுக்காக பயணிகளை ஏற்றி சென்ற பஸ்ஸை விபத்துக்குள்ளாகியுள்ளது. மீண்டும் வெளிமடவுக்கு செல்லும் போது பிற்பகல் 3 மணியளவில் விபத்து ஏற்பட்டுள்ளது. அருகிலிருந்த மரம் ஒன்றில் பஸ் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சிசிடிவி கேமராவில் விபத்து இடம்பெற்ற காட்சி பதிவாகியுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் கோமாரி, திருக்கோவில் மற்றும் பொத்துவில் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வலிமட பகுதியைச் சேர்ந்த 74 வயதான ஒருவரை விபத்தில் உயிரிழந்துள்ளார்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. திருகோணமலை முத்துநகர் கிராமத்தில் உள்ள காணிகளையும் விவசாய நிலங்களையும் மீள வழங்குமாறும் கைது செய்யப்பட்டுள்ள விவசாயிகளை விடுதலை செய்யுமாறும் சீனன்குடாவில் இன்று ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. திருகோணமலை சீனன்குடா போலீஸ் நிலையம் வரை பேரணியாக சென்ற விவசாயிகள் போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். முத்துநகரில் உள்ள விளைநிலங்களை விவசாயிகளுக்கு வழங்குமாறும் கைது செய்யப்பட்டுள்ளவர்களை உடனடியாக விடுவிக்குமாறும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
செய்திகள் தொடர்கின்றன. குளங்களை பாதுகாப்பதற்காக நீர்ப்பாசன கட்டளை சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் டாக்டர் சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் குளங்களின் எல்லைகளை அளவீடு செய்யும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறினார். அம்பலாந்தோட்டை ரிதியகம நீர்த்தேக்கத்தின் எல்லைகளை அளவீடு செய்யும் பணிகள் காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் டாக்டர் சுசில் ரணசிங்க தலைமையில் இன்று மேற்கொள்ளப்பட்டன. இது கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் குளங்களின் எல்லைகளை அளவீடு செய்தல் மற்றும் பாதுகாப்பு வலயங்களை தொடர்ந்தும் பேணும் வேலை திட்டத்தின் மூன்றாவது கட்டமாகும்.
වැව් රක්ෂිත අල්ලා ගන්න නම්
குளங்களின் எல்லைகளை பிடிக்க எந்த அச்சுறுத்தலும் இல்லை. நாம் உதவவும் இல்லை, உதவியும் இல்லை. குளங்களை அண்டிய பகுதிகளில் இருந்து அகற்றுவதற்கு இவரை அகற்றுங்கள், அவரை அகற்ற வேண்டும் என யாருக்கும் அச்சுறுத்தல் விடுப்பதில்லை. அதனை குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு உரிய விதத்தில் சட்ட ரீதியாக நாம் வழங்குவோம். நீர்ப்பாசன கட்டளை சட்டத்தின் கீழ் குளங்கள் உள்ளன. குளங்களின் எல்லைகளை பாதுகாக்க நீர்ப்பாசன கட்டளை சட்ட திருத்தம் தொடர்பில் தற்போது கலந்துரையாடப்படுகின்றது. அதனை நாம் செய்யவில்லை என்றால் வேறு எந்த அரசாங்கம் மேற்கொள்ளும்? வேறு எந்த அரசாங்கமும் செய்யாது.
මොන ආණ්ඩුවද කරන්නේ? වෙන කිසිම ආණ්ඩුවක් කරන්නේ නැහැ ඒක.
இதனிடையே இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் கட்டமாக திசமஹாராம திசவாவியின் எல்லைகளை அளவீடு செய்யும் பணி நேற்று நடைபெற்றது.
ප්‍රධාන අනුසරණයි.
உட்ஸ்பர்க் பல்கலைக்கழகம் சுப்பிரிவுக்கு பற்பசை புளோரைட்டுக்கு சமமான பாதுகாப்பினை வழங்குவதாக உறுதிப்படுத்தியுள்ளது.
லத்திரனியல் படகுகளை பயன்படுத்தி பேரவாவியில் கழிவுகளை அகற்றும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
சூரிய சக்தியில் இயங்கும் இலத்திரனியல் படகுகளை பயன்படுத்தி நாளாந்தம் 3000 கிலோகிராம் வரையிலான கழிவுகளை நீக்க உள்ளதாக மேல் மாகாண ஆளுநரின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னோடி திட்டமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த வேலை திட்டத்துக்கு எதிர்வரும் நாட்களில் 4 படகுகளை பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதனூடாக பேரவாவியின் நீரின் தன்மையை மேம்படுத்துதல், சூழல் கட்டமைப்பின் சமநிலையை பேணுதல், பேரவாவியை அண்மித்த சுற்றுப்புற வலயத்தில் அழகியலை மேம்படுத்துதல் மற்றும் சமூக சுகாதார பாதுகாப்பு பணிகளையும் நிறைவேற்ற திட்டமிடப்பட்டுள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்ப் பிறப்பித்த பெரும்பாலான தீர்வை வரிகள் சட்டவிரோதமானவை என அமெரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
ட்ரம்ப் தீர்வை வரிகளை சர்வதேச பொருளாதார கொள்கை கருவியாக பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்ய ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு வாய்ப்பளிக்கும் வகையில் அக்டோபர் 14ஆம் தேதி வரை தீர்வை வரிகள் நடைமுறையில் இருக்க நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. ட்ரம்ப் தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் தீர்வை வரிகளை பயன்படுத்தி அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்யும் நாடுகளுக்கு அரசியல் அழுத்தத்தை ஏற்படுத்தவும் வர்த்தக ஒப்பந்தங்கள் தொடர்பில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்தவும் வழிவகுத்துள்ளார். இந்த நிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தீர்ப்பு தொடர்பில் அதிருப்தி வெளியிட்டுள்ள அமெரிக்க ஜனாதிபதி இந்த வரிகள் நீக்கப்படும் பட்சத்தில் அது அமெரிக்காவின் பொருளாதாரத்துக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என தனது சமூக ஊடக வலைதள பக்கத்தில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இனி விளையாட்டுச் செய்தி. 49வது தேசிய விளையாட்டு விழாவின் மெய்வல்லுநர் போட்டிகள் இரண்டாவது நாளாக காலியில் நடைபெறுகின்றது.
ஆண்களுக்கான கோலூன்றி பாய்தல் போட்டியில் வடமாகாணத்தை சேர்ந்த ஏ புவிதரன் 5.12 மீட்டர் உயரம் பாய்ந்து புதிய போட்டி சாதனையை படைத்துள்ளார். இந்த ஆண்டிற்கான தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் ஆண்களுக்கான ஈட்டியெறிதல் போட்டியில் சப்ரகமுவ மாகாணத்தை சேர்ந்த சுமேத ரணசிங்க 75.36 மீட்டர் தூரம் எறிந்து வெற்றி பெற்றார். இந்த ஆண்டிற்கான தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நாளை நிறைவடைய உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன் செய்தி அறிவிப்பை நிறைவு செய்து கொள்ளும் நான் அனிஸ்டா விமல்ராஜ். நியூஸ் ஃபர்ஸ்டுக்கும் மக்களுக்கும் நன்றிகள். வணக்கம்.